என்னுடைய பெயர் ஓரல் ராபர்ட், திண்டிவனம் அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளர். தமிழக அரசில் சுமார் ஏழாயிரத்து முந்நூறு பேர் கௌரவ விரிவுரையாளர்களாக இருக்கிறார்கள். இது வந்து எண்பது சதவீதம் நாங்கள் தான் தமிழகத்தை கல்லூரிகளிலே பணிபுரிகிறோம். தமிழகம் உயர்கல்வியிலே முதன்மை மாநிலம் என்று சொல்லி சொல்கிற அரசு எங்களுடைய நிலை இந்தியாவிலே கடைசி நிலையில் இருக்கிறது. மிகவும் வறுமையில் ரொம்ப கஷ்டத்துல கௌரவ விரிவுரையாளர்கள் இருக்கிறாங்க. நீதிமன்றம் ஐம்பதாயிரம் சம்பளம் வழங்க சொல்லியும் இந்த தமிழக அரசு வழங்கவில்லை.
தாத்தா பாரு ஃபன் பண்ணுறாரு.
அது மாத்திரமல்லாமல் ஐம்பத்தி ஆறு ஜிஓவை அமல்படுத்தி குறிப்பிட்ட பேரை நிரந்தரம் செய்ய சொல்லி அரசாணை போட்டு நீதிமன்றமும் அதற்கு ஒத்துக்கொண்டு தீர்ப்பு வழங்கியது. ஆனால் அதையும் செய்யவில்லை. நிதி நிலைமையை காரணம் காட்டுகிறார்கள். இலவசங்களை எல்லாம் அள்ளி கொடுத்து விட்டு படித்து பாதிக்கப்பட்ட பட்டதாரிகள், எம்பில் பிஹெச்டி படித்த பட்டதாரிகள் முதல் தலைமுறை நாங்கள். இலவசங்களை அள்ளி கொடுக்கிற அரசு வேலை வாய்ப்புல ஜீரோவாக இருக்கிறது. சுத்தமா எங்கேயுமே வேலை வாய்ப்பு கிடையாது. ஊதிய உயர்வும் சம்பளமும் கிடையாது. போர்க்கால அடிப்படையில எங்களுக்கு கௌரவ விரிவுரையாளர்கள் எங்களுக்கு அரசு தீர்ப்பு கோர்ட்டு தீர்ப்பின்படி ஐம்பதாயிரம் யூஜிசி யூஜிசியினுடைய அடிப்படையில் ஐம்பதாயிரம் வழங்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் தமிழகம் முழுவதும் உள்ள நூற்றி அறுபத்தி ஏழு கல்லூரியிலும் கால வரையற்ற வந்து உள்ளிருப்பு போராட்டம், வகுப்பு புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டம் செய்வோம் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். நன்றி.